அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பாரத தேசத்தின் பாரம்பரியமிக்க வேதகால ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், அவதாரங்கள், தீர்க்கதரிசிகள் அனைவருமே கூறி சென்ற ஞான பொக்கிஷங்களை, ஞான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாள்தோறும் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆத்ம ஞான மார்க்கத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆத்ம ஞானியாக மாறுங்கள். இப்பிறப்பு போற்றுதலுக்குரியது, மதிப்பு மிக்கது. அதை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஞானம் பெற வேண்டும். ஆக ஆத்ம ஞானியாக மாறுவதற்கு, வாழ்க்கையை முழுமையாக வாழ்வதற்கு தொடர்ந்து என்னோடு பயணம் செய்யுங்கள். இப்பிறப்பிலேயே உங்களை ஒரு ஆத்ம ஞானியாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஆயுள் முடிவதற்கு முன்பே ஏன் இறந்து போகிறார்கள் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். அல்ப ஆயுள்ல போயிடுறாங்க குருஜி என்று சொல்கிறார்கள். இந்த ஆயுள் என்பது இறைவன் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற அற்புதமான காலம். நீங்க என்ன பண்றீங்க? ஜோதிடரம் எடுத்து போய் ஜாதக புத்தகத்தை தந்தால் அவர் பின்னாடி கிரகங்களுடைய அமைப்பை, நீ பிறந்த போது கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருந்ததோ அந்த அமைப்பை வைத்து நீங்கள் இத்தனை ஆண்டுகள் வாழலாம், உங்க ஆயுள் 80 ஆண்டுகள் என்று எழுதியிருப்பார். இது 100% நடைபெறுவது கிடையாது.
சரி, கைரேகை நிபுணரிடம் போய் ஆயுள் ரேகையை கணக்கிட்டு பார்த்தால் நீங்க உங்களுக்கு ஆயுள் இவ்வளவு காலங்கள் இருக்கிறது என்று கூறுவார். இதுவும் 100% உண்மை அல்ல. மனிதனுடைய கைரேகைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. விதி என்று ஒன்று இருக்கிறது. நீங்க போன பிறப்புல எப்படி வாழ்ந்தீர்களோ அந்த வாழ்க்கையினுடைய தரத்தை பொறுத்து இறைவன் இப்பிறப்பிற்கு உங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்து வரலாம் என்று ஒரு ஆயுளை தருகிறான். அந்த ஆயுள் காலம் முழுவதும் வாழ்வது என்பது உங்கள் கையில் இருக்கிறது, இறைவன் கையில் கிடையாது. நீங்கள் என்ன செய்யறீங்க? இந்த பிறப்பு இருக்கிறது, மனித பிறப்பு, இது ஒரு அற்புதமானது, மகத்துவம் மிக்கது, மதிப்பு வாய்ந்தது. இந்த பிறப்பை எடுப்பதற்கு நீ 84 லட்சம் பிறவிகளை தாண்டித்தான் வந்திருக்கிறாய். புல்லாக அமீபாவாக இருந்து இன்று மனிதனாக நீ வருவதற்கு எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், கோடி ஆண்டுகள் ஆனது தெரியுமா? இப்பிறப்பில் நீ இப்போது இருக்கின்ற பிறப்பு உனக்கு எத்தனாவது பிறப்பு என்பது கூட தெரியாது. இந்த மனித உடல் என்பது ஒரு அற்புதமான இயந்திரம், பயோ மிஷின் என்று சொல்லலாம். இந்த உடம்பை போலவே வேறு ஒரு உடம்பை தயாரிப்பது விஞ்ஞானிகளால் முடியாத காரியம். இதுக்குள்ள நீங்க போடுற உணவு எப்படியெல்லாம் ஜீரணமாகிறது என்பதை விஞ்ஞானிகள் செய்து பார்த்தால் அதற்கு எத்தனையோ கிலோமீட்டர் மிஷின் தேவைப்படுகிறது. இறைவன் வாழ்வதற்காக தந்த இந்த உடலை மது அருந்தி மதுவிலே மயக்கமாகி தனக்குத்தானே அந்த உடலை கெடுத்துக் கொண்டு 80 வயது ஆயுள் இறைவன் தந்து அனுப்பியிருந்தால் 40 வயதில் இறந்து போகிறான். மது அருந்தி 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 உடலில் இருக்கின்ற உள்ளுறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போய் இறந்து போகிறான் என்றால் அவன் விதி முடிந்து இறந்தான் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவனே அவன் உடலை அழித்துக் கொண்டான். உடம்பால் அழியின் உயிரார் அழிவர். அற்புதமா சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். நீ உடம்ப அழிச்சுக்கணும்னா நீ உயிரை அழிச்சிடுற. அப்போ இறைவன் உனக்கு தந்த அந்த உடலை நீ ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க தவறிவிட்டாய் என்பதுதான் உண்மை. உடம்பினை முன்னர் இழுக்கென்று இருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு உருபொருள் கண்டேன். உடம்பை வளர்த்தேனே, உயிரை வளர்த்தேனே. இந்த உடல் இருக்கிறதே, இது உடல் ஒரு ஆலயம். உன் உடம்பே ஆலயம், உள்ளமே பெருங்கோவில், மனம்தான் பெரிய கோவில். வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தள்ளம் தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம். உடம்பு பத்தி சித்தர்கள் பல்வேறு பாடல்களில் பாடி சென்றிருக்கிறார்கள். ஒன்று, மதுவிற்கு அடிமையாகி உடலை நீங்கள் கெடுத்துக் கொள்கிறீர்கள். இறைவன் தந்த இந்த அற்புதமான இயந்திரத்தை கெடுத்துக் கொள்வது நீங்கள். இந்த இயந்திரத்திற்குள் எதை போட வேண்டுமோ அதை போட்டால் அது சரியாக செயல்படும். ஆனா இந்த இயந்திரத்திற்கு ஒத்து வராத உணவுகளை எல்லாம் உள்ளே போட்டு அந்த இயந்திரத்தினுடைய செயலை நீங்கள் அல்லவா கெடுத்து விடுகிறீர்கள். ஒன்று, உணவால் உடலை கெடுத்து விடுகிறீர்கள், மதுவால் உடலை கெடுத்து விடுகிறீர்கள், புகையால் உடலை கெடுத்து விடுகிறீர்கள். இப்படி 80 ஆண்டுகள் வாழ இறைவன் உங்களை அனுப்பி ஆயுள் தந்து அனுப்பியிருந்தால் நீங்கள் என்ன ஆவறீங்க? 40-50 ஆண்டுகளில் நீங்கள் உடலை கெடுத்துக் கொண்டு இறந்து போவது விதியா? உங்கள் மதி வேலை செய்யவில்லை. விதியை மதியால் வெல்ல முடியும் என்று சித்தர்கள் கூறினார்கள். 80 வயது ஜாதகத்தில் எழுத்தி வைத்தவர் 50 வயதில் இறந்து விடுகிறார். 80 வயதில் கைரேகை நிபுணர் கூறியது 60 வயதில் இறந்து விடுகிறார். ஆனா 80 வயது இறைவன் தந்தது 100 வயது வரை கூட அந்த இயந்திரத்தை பாதுகாத்து வாழ்பவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். ஆயுள் என்பது நீங்கள் எப்படி இந்த உடலை வைத்துக் கொள்கிறீர்கள். உடலால் இறந்து போக முடியும்.
மனம், அந்த மனதை நீங்கள் சரியான முறையில் வைத்துக் கொள்ளவில்லை என்றால் உடம்பும் அழியும். மனம் கெட்டு போனால் உடல் கெட்டு போகும், உடல் கெட்டு போனால் மனம் கெட்டு போகும். இரண்டும் சேர்ந்து உயிரை கெடுத்து விடும். அப்போ நடுவிலே இறந்து போகிறார்கள் என்றால், அல்ப ஆயுளில் இறந்து போகிறார்கள் என்றால், தன்னுடைய உடலை அவர்களால் பராமரிக்க தெரியவில்லை. இந்த உடலுக்குள்ளே இறைவன் இருப்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இந்த உடலை தாறுமாறாக பயன்படுத்தி இறந்து போவது என்பது விதி கிடையாது, அவர்களுடைய அறியாமை. அப்போ இந்த உடல் மீது ஆயுள் முழுவதும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய உடலை, உங்களுடைய மனதை எப்படியெல்லாம் பராமரிக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் இறைவன் தந்த ஆயுள் முழுவதும் உங்களால் வாழ்ந்து மரணம் அடைய முடியும். அது விதி. ஆனா அந்த விதியை மதியால் வெல்வதற்கு உங்களால் முடியும் என்று சித்தர்கள் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள். நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். அப்போ அல்ப ஆயுள்ல போயிடுறாருன்றது அது விதி அல்ல. நம்ம என்ன நினைச்சுன்னுக்கிறோம்? விதி. அவருக்கு அவ்வளவுதாங்க கொடுத்து வச்சது, அவர் போயிட்டாரு. இறைவன் ஒவ்வொருவருக்கு அனுப்பி வைக்கின்ற அந்த ஆயுளுடைய கணக்கு முடிவதற்குள்ளேயே இன்றைய மக்கள் விரைவில் இறந்து விடுகிறார்கள். இது ஒரு காரணம். அதே போல சிறு வயதில் இறந்து போகிறார்கள் என்றால் அது இறைவன் இப்பிறப்பிற்கு தரப்பட்ட ஆயுள் அவ்வளவுதான். அவனை அடுத்த பிறப்புக்கு எடுத்துன்னு போக அவர் ஆசைப்படுகிறார், உயர்த்த நினைக்கிறார். உயர்ந்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு எடுத்து போவதற்காக அதை தருகிறார். அது விதி அல்ல, இறைவனுடைய அருள். ஆக அல்ப ஆயுளில் விதி ஆயுள் முடியும் முன்னே இறந்து போகின்றவர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகமாக இருப்பது வாழ்க்கை வாழத் தெரியாமல் வாழ்கின்ற முறை. ஆக இறைவன் சில நியதிகளை வைத்திருக்கிறான். இந்த பிறப்பில் நீ எப்படி வாழ்கிறாயோ, அவன் தரப்பட்ட இந்த உடலை எப்படி நீ பராமரித்து ஆயுளை நீ நிறைவு செய்கிறாயோ, அதை வைத்து இறைவன் அடுத்த பிறப்பு உனக்கு நீண்ட ஆயுளை தருவது.
செய்கிறான். இந்த பிறப்பில் நீ அல்ப ஆயுளில் இறந்து போனால் இறைவன் அடுத்த ஆயுளில் உனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான இந்த இயந்திரத்தை, உடலை உனக்கு பராமரிக்க தெரியவில்லை, ஆதலால் அவனுக்கு தண்டனை தருவது போல அவன் ஆயுளை குறைக்கிறான். இதுதான் இன்றைய காலத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள். உடல் உறுப்புகளை பழுதடைய செய்துவிட்டு உடல் தொடர்ந்து இயங்கும் என்றால் எப்படி இயங்கும்? இயங்காது. இது ஒவ்வொன்றும் இந்த உடல் இறைவன் பல ஆண்டுகள் யோசித்து பார்த்து அதற்கப்பால் வைக்கப்பட்ட உறுப்புகள். ஆக மனத்தையும் உடலையும் பராமரிக்க யார் கற்றுக்கொள்கிறானோ அவன் நீண்ட ஆயுளோடு வாழ்கிறான் என்பது சித்தர்களுடைய வாக்கு. மனத்தையும் உடலையும் யார் பராமரிக்க தெரியாமல் அதை பழுதடைய செய்கிறானோ அவன் விரைவிலேயே அவன் ஆயுள் முடிந்து விடுகிறது என்பதும் சித்தர்களுடைய வாக்கு. ஆக இந்த உடலை ஒரு கோயிலாக, அந்த கோயிலுக்குள் இருக்கின்ற ஜீவனை கடவுளாக எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவன் இறைவன் தந்த ஆயுள் முழுவதும் வாழ்ந்து மரணம் அடைகிறான். ஆயுளை தாண்டியும் வாழ்கிறான். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.